Please subscribe Sadhguru Sai Creations.
ஒன்று உடம்பு ரொம்ப சில்லுன்னு ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ மிதமான சில விஷயங்களை செஞ்சாலே போதுமான விஷயம். நம்ம நிலத்துக்கு ஒரு ஏர் உழணும், அவ்வளோதான். கொஞ்சம் உரம் போடணும், போட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பஞ்சாமிர்தம் மாதிரி நல்ல தண்ணியில் கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல கர கரைசிடுங்க, புளி கரைசல் மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். எடுத்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சிருங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சண்டே சண்டே நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ த்ரீ சண்டேஸ் போட்டு நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இது தேவைப்படாது. ஸோ தேவையான அளவு போட்டால் போதும், அதை உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுனோன்னா மரம் இழுத்துறது பார்த்தீங்களா, அதே மாதிரி இழுத்துரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முடி உதிர்வு நிறையா கொட்டுது, எனக்கு அடர்த்தியாக இருக்கும், ஆனால் கொட்டுறது அதிகமாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடர்த்தியே இல்லை, பட் ஆனால் முடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த கொடுக்கக்கூடிய நான் சொ இப்போ சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்னென்னா, நிறைய முடிக்கான விஷயங்கள் ஃபார்முலா நிறைய கொடுத்துருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக அதுக்கான ஒரு தீர்வு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஆலிவேரா ஜல்லிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு வெட்டி வேர் முடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஹெர்பல்ஸையும் உள்ளே போட்டு முடிக்கான விஷயம் எல்லாத்தையும் போடுவோம். நெல்லிக்காய் போட்டுருவோம், எல்லா போட்டுருவோம், ஓகே கத்தாழையை போட்டுருவோம். ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா சேரும் பொழுது ஹை பவரில் இருக்கும் பொழுது எயிட்டி வாட்ஸ் பல்புக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் வாட்ஸ் வோல்டேஜ் கொடுத்தா என்ன ஆகும்? ஒன்று உடம்பு ரொம்ப சில்லுன்னு ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ மிதமான சில விஷயங்களை செஞ்சாலே போதுமான விஷயம். நம்ம நிலத்துக்கு ஒரு ஏர் உழணும், அவ்வளோதான். கொஞ்சம் உரம் போடணும், போட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு அடைச்சிருக்கிறதுனால சில பேர் வேர்க்கால்கள் உள்ளே சுருட்டிக்கிட்டே இருக்கும். அந்த கொழுப்பு தான் ஏர் உழுவுறதுலே சரியாயிடும். ஆக ஸ்கின்னுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், அழுக்குகள் இது போனாலே போதுமான விஷயம். இதை பண்ணாலே ஒருத்தவங்களுக்கு முடி கொட்டுறது ஃபஸ்ட்டு நிற்கும். உடம்பு சூடு தான் முடி கொட்டுறதுக்கு மெயின் காரணம். அப்போது மூளை சூடு இருக்கக்கூடாது, அப்படின்னா தலை சூடு இருக்கக்கூடாது. அப்போது அதுக்கான ஒரு தீர்வு அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த எண்ணெயெல்லாம் போட்டோம்னா சரியாயிரும். தேங்காய் எண்ணெய் நம்ம தொப்புளில் மட்டும் எப்பொழுதுமே யாருக்கெல்லாம் முடி கொட்டுதோ தொப்புளில் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியோட சுவிட்சே இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். அதோட விதை என்னன்னு கேட்டிங்கன்னா காலில் சொன்னேன். ஸோ தேங்காய் எண்ணெய் நைட்டு படுக்க போகும்பொழுது தேங்காய் எண்ணெயை நம்ம தொப்புளில் போடணும். சரி, ஏன் சார் நல்லெண்ணெய் போட்டால் ரொம்ப அது குளிர்ச்சியை கட்டுப்படுத்தும்? ஆனால் எல்லா ரூட்டுக்கும் ஒரு போஷாக்கு கொடுக்கணும், மெட்டல்ஸ் கொடுக்கணும், அது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் அண்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டை எண்ணெய்னா டோட்டலாக உச்சி முதல் பாதம் வரை உடம்பு இருக்கக்கூடிய ஆர்கான்ஸில் இருக்கக்கூடிய சூடு, தலையில் இருக்கிற சூடு, அதேமாதிரி அதோடைய சீடுக்கான ஒரு உரம். ஸோ தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் பாதத்துலேயும் தடவி வைக்கிறோம். சில பேர் பாதத்தில் தடவுறேன்னு சொல்லிட்டு நைட்டு பழக்கிட்டுலாம் விழுந்துடக்கூடாது. ஸோ தேவையான அளவு போட்டால் போதும், அதை உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றினோன்னா மரம் இழுத்துறது பார்த்தீங்களா, அதே மாதிரி இழுத்துரும். சொத சொதம் தேவையில்லை, நம்ம தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். அதேமாதிரி தொப்புளில் போட்டுருங்க. இது ஃபஸ்ட்டு மொதல் ஃபஸ்ட்டு பேசிக். அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், ஏர் விழ போகிறோம்.
அதுக்கு என்ன தேவைப்படுது? வாழைப்பழம், மஞ்சை வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூவம்பழம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வாழைப்பழத்தை வாங்கி நம்ம என்ன பண்ணணும், பஞ்சாமிர்தம் மாதிரி நல்ல தண்ணியில் கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கர கரைசிடுங்க, புளி கரைசல் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். எடுத்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சிருங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்னால் ஓகே, நோ ப்ராப்ளம், சரியாயிடும். இதே லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா உள்ளே சிக்கிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா லைட்டாக ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது எடுத்து உள்ளே மட்டும் ஸ்கேல்பில் மட்டும் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப அந்த முடி அவுட்டர் முடியிலெல்லாம் தேய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்கேல்பில் மட்டும் போட்டு நீங்கள் அழகாக அலசிட்டிங்கனாலே போதுமான விஷயம், உங்களுக்கு பெருசாக சிக்காது. ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாழைப்பழம் எங்கெங்கெல்லாம் கொழுப்பு அடைச்சிருக்கோ அந்த மு அந்த வேர்க்கால்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதான் ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய சக்தி வாழைப்பழத்துக்கு உண்டு. ஆக மேலே இருக்கக்கூடிய ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய வைரஸ்ஸு, அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் போக்க வேண்டிய சக்தி இந்த வாழைப்பழத்துக்கு உண்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ த்ரீ சண்டேஸ் போட்டு நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இது தேவைப்படாது. வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் அது மாதிரி அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை வாழைப்பழம் போட்டாலே போதுமான விஷயம்தான். ஸோ ஸ்நாச் பண்ணி போடுறதுக்கு. ஸோ இது போட்டுட்டுங்க, இதுதான் ஃபஸ்ட் ரெண்டாவது லெவல். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி எண்ணெய் போட்டுக்கிறோம். அது வந்து தொப்புள்ளையும் நம்மளுடைய கால்லையும் போட்டுக்கிறோம். அடுத்து தான் இப்போ நீங்கள் நான் சொல்லக்கூடிய எண்ணெய். நிறையா எண்ணெய் இருக்குது, நானே நிறையா சொல்லியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முடி அடர்த்தி வளர்ச்சிக்கு நமக்கு அதிகமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது தான் கார்போக அரிசி. கருப்பாகவே இருக்கும், அப்படியே அந்த கோதுமை இருக்குது பார்த்தீங்கன்னா கருப்பாக இருந்தால் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ கார்போக அரிசி ஒரு லிட்டருக்கு நம்ம தேவையானது நூறு கிராம் போதுமான விஷயம். ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு கிராம் வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் நம்ம எடுத்துக்கலாம் கார்போக அரிசி. ரோஸ்மேரி பவுடர், அதுவும் பார்த்தீங்கன்னா பவுடராகவும் கிடைக்கிது, இலையாகவும் கிடைக்கிது. நீங்கள் இலையாவே வாங்கி நீங்கள் உள்ளே போட்டுக்கிறீங்க, அது ஒரு நூறு கிராம் உள்ளே போட்டுக்கிறீங்க. ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு கிராம் ரோஸ்மேரி இலை, அதே மாதிரி கார்போக அரிசி ஒரு நூற்றம்பது கிராம் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ரெண்டு கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. இதை நீங்கள் ஹீட் பண்ணாலும் சரி, சிம்மில் வச்சுருங்க, புகை வராமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது இல்லை இன்னும் எனக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்குது, எனக்கு அவசரம் வேணாம்னா நல்லா அடிக்கிற வெயில் இருக்குது பார்த்தீங்களா, மேலே திறந்து வச்சுருங்க. அதுதான் சூரியப்படம், விட்டமின் டியோடு இறங்கும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு வெயிலே இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக சிறு தீயாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இந்த எண்ணெய் தான் உங்களையே இந்த உள்ள ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய டிசீஸு, அதில் இருக்கக்கூடிய வைரஸு, ஃபங்கஸ்ஸு எல்லாத்தையும் தூக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயத்தோட வேலை. சின்ன வெங்காயம் முடி வளர்றதுக்கான இது விஷயம் கிடையாது. ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தூக்கிறது சின்ன வெங்காயம். ரோஸ்மேரி அந்த முடியை வளர்வதற்கான தூண்டுதல் செய்யும். கார்போக அரிசி அடர்த்தியாக வர வைக்கும். இந்த மூணுமே போதுமான விஷயமே. ஸோ இந்த ஆயிலை மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அந்த நகம், அதாவது உங்களுடைய இந்த இடத்துல நனைகிற மாதிரி வச்சுட்டு ஸ்கேல்பில் மட்டும் மசாஜ் பண்ணால் போதும். முடி ஃபுல்லாக போடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்கேல்பில் மட்டும் அப்படியே இந்த அப்படியே ஏர் உழுவுற மாதிரி அப்படியே ஒரு மசாஜ் பண்ணிங்கனாலே போதுமான விஷயம்.
ஸோ அடர்த்தியான முடி, அடர்த்தியான நீண்ட ஒரு சக்தியை கொடுக்குது, ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்கிடுது. ஆக இந்த ஒரு ப்ரொசீஜர் மட்டும் மெயின்டைன் பண்ணாலே போதுமான விஷயம். தேங்காய் எண்ணெய் மட்டும் தடவதை நிறுத்தாதீங்க. ஏன்னா காலில் அதோடைய தலையோடைய ஹேர் உடைய சீடும் இந்த தலையில் காலில் தான் இருக்குது. எல்லா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிலையும் அதோட கனெக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய சூடை குறைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டையுமே நம்ம கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை பேலன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒவ்வொரு பாடிக்கும் ஒரு ஒரு ஹீட் இருக்குது. ஸோ இந்த இதுக்கு இது எல்லாத்துக்குமே இந்த இந்த மூணு இருக்குது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. பல காம்பினேஷன் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணுமே, அதாவது ரோஸ்மேரி எல்லாத்துக்கும் ஒத்துக்கும், கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாத்துக்குமே ஒத்துக்கும், சின்ன வெங்காயம் எல்லாத்துக்குமே ஒத்துக்கும். அதனால தான் இந்த மூணை மட்டும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த மூணுமே ஒரு நல்ல ஒரு முடி வளர்ச்சிக்கு நல்ல அடர்த்தியை கொடுக்கக்கூடிய அந்த ஃபங்கஸு, ஈறு, பேன் எதுவுமே வச்சுக்காது. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்பொழுது அந்த ஆயில் இருக்கும் பொழுது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த முட்டை போடுறது, அந்த பேன் உற்பத்தி ஆகிற எதுவுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். தலைக்கு ஆக்சிஜன் நல்லா போகும், நல்லா கருங்கருன்னு வளரும். இதுக்கு மேலே என்ன வேணும்? லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா முடி வெடிக்கும், டெய்ல் டபுள் டெய்லாக வரும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நேர்கோட்டுக்கு வந்துடும். ஆக நல்ல ஒரு வாசம் இருக்கும். ஏன்னா ஒரு அந்த இயற்கையான ஒரு ந நறுமணம் இருக்கா, நீங்கள் எதுவும் சைடு இதெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேம்பாலம் பட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி கொஞ்சம் ஒரு சும்மா ரெண்டு மூணு பீஸ் போட்டிங்கன்னா அழகாக நல்ல ஒரு கலர் வரும், நல்ல வாசம் இருக்கும், இன்னமும் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதுவும் கெமிக்கல் கிடையாது, கலர் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா. ஸோ வேம்பாலம் பட்டை நல்ல விஷயங்களை கொடுக்கும், நாட்டு மருந்து கடையில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய்க்கு சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் நல்ல ரெமடி, ஒரு சின்ன ஒரு மூணு நாலு டிப்ஸ்லேயே நம்ம ஹேர் அவ்வளோ நல்லா பாதுகாத்துக்கலாம். இதுக்காக நம்ம போயிட்டு தேடிக்கிட்டு நிறைய விஷயங்களை அலைஞ்சிக்கிட்டு இருக்கலாம் தேவையில்லை. வீட்லேயே அழகாக பண்ணுங்கள். நல்ல விஷயம் நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக நிறையா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கையாண்டு கை கண்டது. இப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? நிறைய ப்ராசஸ் இருந்தாலும் இது காமனாக என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ the best result கொடுத்துருக்கிறது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச ஒரு நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தாலும் இது நிறைய இதில் சின்ன சின்னதாக அழகாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.